மார்ச் மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று. தாயும் தந்தையுமான எங்கள் அன்பு அப்பா, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. உம்மை பாடி துதித்து உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி அப்பா. அப்பா, கடந்த வாரங்கள் முழுவதும், கடந்த மாதம் முழுவதும், ஒவ்வொரு நொடி பொழுதும் நீர் எங்களோடு இருந்து ஆசீர்வதித்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளில், புதிய மாதத்தில் நாங்கள் காலடி எடுத்து வைத்துள்ளோம். உம்முடைய நாமத்தால், உம்முடைய கிருபையால், உம்முடைய சித்தத்தால் நாங்கள் இந்த நாளை தொடங்குகின்றோம் அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் தகப்பனே, நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து எங்களுக்கு என்னோ எங்களோடு எப்போதும் நீங்கள் உறைவிடமாக இருந்து எங்களை ஆசீர்வதித்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா இயேசுவே, இந்த மாதம் முழுவதும் தகப்பனே நீரே எங்களை வழிநடத்த போகின்ற நன்மைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை குறித்து திட்டம் வைத்திருக்கின்றீர். இந்த நாள் இந்த இந்த மாதம் முழுவதும் தகப்பனே நாங்கள் எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று எங்களை குறித்து நீர் திட்டம் வைத்து எங்களுடைய எல்லா நல்லது கெட்டதுகளையும் தகப்பனே நீரே எங்களோடு இருக்க போகின்ற உமது அன்புக்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய நன்மைகள் தீமைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீரே முன்குறித்து திட்டம் வைத்திருக்கின்றீர் அப்பா. அதை நாங்கள் உம்மோடு சேர்ந்து நாங்கள் பயணிப்பதற்கு எங்களுக்கு தேவையான திறந்த மனப்பான்மையையும் நல்ல ஒரு அறிவையும் ஆற்றலையும் எங்களுக்கு கொடுப்பீராக. இப்படியாக இயேசுவே, பத்து பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற உங்களுடைய பிள்ளைகளும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம் அப்பா. அவர்கள் எழுதவிருக்கின்ற இந்த ஆண்டு பொது தேர்வினை தகப்பனே நீரே அவர்களுக்கு ஆசீர்வாதமான நாட்களாக நீரே செய்யும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். அவர்கள் ஆண்டவரே எழுதும் பரீட்சையில் தகப்பனே தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு அவர்கள் ஆண்டவரே தேர்வுகளை எழுதும் போது தகப்பனே உம்முடைய கரம் அவர்களோடு இருப்பதாக. அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து உடல் உள்ள சுகத்தை கொடுத்து தகப்பனே வாழ்க்கையில் அவர்கள் முன்னேறுவதற்கு நீரே உதவி செய்யும். ஆண்டவரே, எத்தனையோ மாணவ மாணவிகள் தகப்பனே ஆண்டவரே பயத்தால் தகப்பனே ஆண்டவரே நோய்வாய்ப்படுகின்றார்கள். அவர்களுடைய ஆண்டவரே அச்சத்தை போக்கி தகப்பனே எந்த ஒரு ஐயப்பாடுமின்றி தகப்பனே நல்ல ஒரு தேர்வை எழுதுவதற்கு நீரே துணையாக நிற்பீராக.
இயேசுவே, கல்லூரியில் பயில்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நீரே செய்து கொடுக்கும்படியாக உம்மை கெஞ்சி கேட்கின்றோம். அப்பா, அன்பு ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே நோயினால் ஒவ்வொரு நாளும் அலக்களிக்கப்பட்டு அவதிப்பட்டு ஆண்டவரே இன்னலுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரையும் நீர் உமது இரக்கத்தின் கண்ணால் ஆண்டவரே அவர்களை பாரும் தகப்பனே. நீர் சிந்திய கல்வாரி இரத்த ஆண்டவரே, கல்வாரி இரத்தத்தில் தகப்பனே அவர்களுக்கு ஆண்டவரே அந்த பங்கு எடுப்பதற்கு அவர்களுடைய ஆண்டவரே துன்பத்தை தாங்குவதற்கு நீரே அவர்களுக்கு சக்தியை கொடுப்பீராக. அப்பா இயேசுவே, அவர்கள் மீண்டும் புத்துயிர் பெற்று தகப்பனே உம்மை எந்நாளும் போற்றி புகழ்கின்ற மகனாக மகளாக மாற்றுவீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. அப்பா, எங்களுடைய குற்றங்களை ஆண்டவரே நீர் ஒரு ஒருபோதும் பார்ப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, எங்கள் குற்றங்களை நாங்கள் ஆண்டவரே மன்னிப்பதற்கு எங்கள் ஆண்டவரே நீரே உதவி செய்வீராக. ஆண்டவரே, மற்றவர்களை நல்ல ஒரு மனப்பான்மையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுப்பீராக. அப்பா இயேசுவே, இந்த வாய்ப்புகளை நாங்கள் அனைத்தையும் பயன்படுத்தி எப்போதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே, எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்கள் தேவைகளை சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே இந்த நாள் முழுவதும் நாங்கள் பயணிக்க இருக்கின்ற ஒவ்வொரு பயணத்தையும் நீரே ஆசீர்வதித்து எங்களை எப்போதும் வழி நடத்தும். எங்கள் ஆவியும் ஜீவனுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபத்தை முடிக்கின்றோம். உமது நாமம் என்றென்றும் ஆண்டவரே எங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.